எல்லாருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு நாங்கள் வீடியோ போட்டு, இன்றைக்கி போடுறோம். இன்றைக்கி வந்து நம்ம இடத்துல லஞ்சு வந்து புளியோதரை பண்ணியிருக்கோம். புளியோதரை தயிர் சாதம், அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு போண்டா. மாலை பட்சத்தினால வெங்காயம் போடாமல் உருளைக்கிழங்கு வேக வச்சு காரப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு போண்டா பஜ்ஜி மாவில் போண்டா போட போகிறோம் தொட்டுக்கிறதுக்கு. உங்கள் இடத்துல என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ఇది వేసిన వెనక సుద్ద కూడా తెలియదు.
இது என்ன மாவு இது?
இது வந்து பஜ்ஜி மாவு. இதை வந்து கெட்டியமாக பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு அந்த உருண்டையை எடுத்து போட்டு நினச்சி நினச்சி எண்ணெயில் போட வேண்டியது தான். பஜ்ஜி தான் போடுவோம் எப்பவும். சரி, இன்றைக்கி ஒரு மாறுதலாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். காங்க நூனை காங்க. இந்த உருளைக்கிழங்கு பிசைஞ்சு உருட்டி வச்சுருக்கோம். அதை எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் போட்டு நினச்சி இந்த மாதிரி போட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது. எத்திசு போட்டாச்சு. இதை வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் ப்ரௌன் கலர் வர மாதிரி எடுத்தோம்னா நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம் போடாமல் உருளைக்கிழங்கு போண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அதில் என்ன லஞ்சுங்கிறத கம்மா சொல்லுங்கள். இந்த உருளைக்கிழங்கு போண்டா போட்டாச்சு. நல்லா குண்டு குண்டாக நல்லா வரும். வெங்காயம் போடாமல் தான் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஆத்துல என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.